அமைதியாக உயர்ந்த ஒரு தலைவர், தேசிய அரசியலில் முக்கிய முடிவெடுக்கும் இந்த நபர் யார்? தேசிய அரசியலில் அதிகம் பேசப்படாதவர், ஆனால் டெல்லியில் முக்கியத்துவம் பெற்றவர் இவர். அமைதியான செயல்பாடு, கட்சி ஒழுக்கம், மேலிடத்தின் நம்பிக்கை, இந்த மூன்றும் தான் இவரின் அடையாளம். பாஜக தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் பீகாரை சேர்ந்த நிதின் நபின் தான் இவர். பாஜகவின் தேசிய செயல் தலைவர் பதவி என்பது சாதாரண பொறுப்பல்ல. தேர்தல் ஸ்டாட்டிஸ்டிக், மாநில தலைவர்களுடைய நியமனம், கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தை, கட்சியின் உள் விவகாரங்கள் என அனைத்து விதமான பொறுப்புகளையும் நிர்வகிக்கக்கூடியவர் தான் இவர். மோடி அமித்ஷாவின் முழு நம்பிக்கையை பெற்ற தலைவர்களில் மிக முக்கியமானவர் நிதின் அவர்கள். அதனால்தான் மிக முக்கியமான மாநிலங்களின் அரசியல் தலையீடுகளில் இவரின் குரல் டெல்லி மேலிடம் கேட்கும் அளவிற்கு மிக முக்கியமானவர். இவரின் மீது மோடி அமித்ஷாவே மிக பெரும் மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடியவர். தற்போது மிகப்பெரிய வெற்றி வாகை சூடிய பீகார் மாநிலத்தில் இவரின் முடிவுகள் மிக முக்கிய பங்கு வகித்தது. அது மட்டுமல்லாமல் மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளா உட்பட பல்வேறு வட மாநிலங்களில் இவரது முடிவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மிக முக்கிய ஆலோசனை வழங்கிய இடத்தில் இருந்தவர். அதில் மிக பங்காற்றியவரும் இவர்தான். இந்த செயல்பாடுகளே இவரை அரசியலில் மிக பரபரப்பாக பேசக்கூடிய நபராக அறியப்படுகிறார். வரக்கூடிய தேர்தல் உட்பட எல்லாவற்றிலும் நிதின் அவர்கள் மிக முக்கிய பங்காற்றுவார். அதில் முன்னணி ரேஸில் இருப்பார் என்பதுதான் கூடுதல் தகவலும் கூட. பாஜக அரசியலில் சத்தம் இல்லாமல் மிகப்பெரிய முடிவெடுக்கக்கூடியவர் தான் நிதின் அவர்கள். இவர் பேசுவதை விட இவரது முடிவுகள் தான் இவரை அடையாளப்படுத்தியது. டெல்லியே கவனிக்கும் தலைவர் நிதின். பாஜகவின் உள்கட்சி விவகாரங்களில் சக்தி படைத்தவர் நிதின் நபீன் அவர்கள். 45 வயதில் ஒரு தேசிய கட்சியின், உலகத்தின் மிக பெரிய கட்சியின் தலைவராக வருவது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு இளம் வயதில் இவ்வளவு பெரிய பொறுப்புக்கு நியமிக்கப்படுகிறார் என்றால் இவரின் பின்னணி என்ன முழுமையாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாஜகவின் தேசிய தலைவர் பொறுப்பு என்பது 2024ஆம் ஆண்டு முடிந்துவிட்டது. 3 ஆண்டு காலமாக திரு JP Nadda அவர்கள் அந்த பொறுப்பில் சிறப்பாக செயலாற்றினார் என்பதுதான். அது மட்டுமல்லாமல் 2024ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவரின் பங்கு மிக முக்கியமானது. கடந்த ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அவரின் பங்கு மிக முக்கியமானதும் கூட.
அப்போதே அவரது பதவியை ஓராண்டு நீட்டிப்பு செய்துதான் இருந்தது. தேர்தல் முடிந்து ஓராண்டுக்கு மேலாகியும் தேசிய தலைவர் நியமனம் செய்யப்படாதது பல்வேறு சர்ச்சைகளை கண்டது பாஜக. எதிர்க்கட்சிகள் கூட விமர்சனம் செய்யக்கூடிய சூழலில் தான் பாஜக இருந்தது. ராகுல் காந்தி கூட உங்கள் கட்சிக்கு ஒரு தேசிய தலைவரை நியமிக்க முடியாத இடத்தில்தான் பாஜக இருக்கிறது என்று விமர்சனம் செய்தார். பாராளுமன்றத்திலும் அந்த விமர்சனம் செய்தார், பொதுவெளியிலும் வைத்தார். நீண்ட நாள் இயக்கத்திற்கு பிறகு பாஜக மேலிடம், பாஜக பாராளுமன்ற கமிட்டி இன்று ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது. பாஜகவின் தேசிய செயல் தலைவராக நிதின் நபின் அவர்கள் இன்று நியமிக்கப்பட்டு இருக்கிறார். அவரின் பின்புலம் என்பது பீகாரை பூர்வீகமாக கொண்டவர். அவரது தந்தை முன்னாள் எம்எல்ஏவும் கூட. பாஜக தொடங்கிய ஆண்டு பிறந்தவர் இன்று பாஜகவின் தலைவராகிறார். இது பாஜகவில் மட்டும்தான் சாத்தியமாகும். 80ஆம் ஆண்டு பிறந்த இவர் டெல்லியில் பள்ளி படிப்பை முடித்த பிறகு 2006ஆம் ஆண்டு அவரது தந்தையின் மறைவுக்கு பிறகு தேர்தலில் பாஜக சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு வெற்றியும் பெற்றார். அதைத் தொடர்ந்து 2010ஆம் ஆண்டு மீண்டும் எம்எல்ஏவானார். அதை தொடர்ந்து நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் தொடர்ந்து வெற்றி வாகை சூடி வருகிறார் நிதின் அவர்கள். இவரது பின்புலம் என்பது எளிமையாக அணுகக்கூடியவர், யதார்த்தமாக பழகக்கூடியவர், மக்களின் அபிமானத்தை பெற்றவர் என்று பீகார் மக்களால் போற்றப்படக்கூடியவர் தான் நிதின் அவர்கள். போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இப்போது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பினுடைய அமைச்சராகவும் இருந்து வருகிறார். பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு என்பது பல்வேறு பெயர்கள் அடிபட்டது கடந்த ஓராண்டு காலமாக. ஆந்திராவை சேர்ந்த புரந்தீஸ்வரி அம்மா, தமிழகத்தைச் சேர்ந்த வானதி அவர்கள், சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள், பல்வேறு நபர்கள் அடிபட்டு இருந்தாலும் இன்று அதற்குண்டான ஒரு விடை தேசிய அரசியலில் கிடைத்திருக்கிறது. ஆளுங்கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல, எதிர்கட்சிகளே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பதவி பாஜகவின் தேசிய தலைவர் பதவி. இந்த பதவிக்கு மிக இளம் வயதாக இருக்கக்கூடிய நிதின் அவர்களை மோடி அமித் பாஜக நியமித்திருப்பது இந்திய அளவில் இளைஞர்களுக்கு மிக ஒரு எழுச்சியான செய்தியாக தான் அமைந்திருக்கிறது. பாஜகவில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது என்பதுதான் இதனுடைய ஒரு முக்கிய செய்தியும் கூட. 45 வயதில் ஒரு தேசிய கட்சியின், இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக முடிகிறது என்றால் அது பாஜகவில் மட்டும்தான் அது சாத்தியமாகிறது. அது செயல்படுத்தியும் வருகிறது, நடைமுறையில் செய்து காட்டும் இருக்கிறது. தற்போது நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் கூட பாங்கிப்பூர் தொகுதியில் வென்று எம்எல்ஏவாகி மீண்டும் ஒரு முறை அமைச்சராக பீகார் அமைச்சரவையில் இடம்பெற்றார். கிராம மேம்பாட்டுத்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் என்று பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்தார் நிதின் நபின் அவர்கள். இன்று இந்த தேசிய பாஜக தேசிய தலைவராகவும் நிதின் நபர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் கூட. அது மட்டுமல்லாமல் நீண்ட நாள் இழுபறிக்கு பிறகு பாஜகவின் தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதின் அவர்கள் மூலம் பல்வேறு சர்ச்சைகளுக்கு இன்று பாஜக டெல்லி வட்டாரம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறது, முடிவு கட்டியிருக்கிறது. இனியும் அவர்கள் தொடர்ந்து ஒரு சர்ச்சைகளை கிளப்ப மாட்டார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த பதவிக்கு மோடி அமித்ஷா அவர்கள் அவரது சொல்படி கேட்கக்கூடியவர்கள் தான் நியமிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்புகிறார்கள் என்று பல்வேறு சர்ச்சைகள் நடந்தது. RSS ஒருவரை நியமிக்க போவதாகவும் மோடி அமித்ஷா வேறொருவரை நியமிக்க போவதாகவும் இவர்களுக்கு போட்டி ஏற்பட்டு விட்டது என்று பல்வேறு யூகங்கள் கடந்த காலங்களில் வந்தது, நாம் எல்லாம் அறிந்ததுதான். தேசிய தலைவர் மோகன் பகவத் கூட பாஜக தேசிய தலைவரை நியமிப்பது பாஜக தான், நாங்கள் அல்ல என்று பேசியிருக்கிறார். பாஜகவின் மிக முக்கிய முடிவுகளை பாஜகவின் பாராளுமன்ற குழுதான் எடுக்கும், RSS எடுக்காது, நாக்பூர் எடுக்காது என்று பேசியிருந்தார் RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள். இந்தியாவே பாஜக தலைவர்களே எதிர்பார்க்கப்பட்ட பதவிக்கு உண்டான நபர் இன்று நியமிக்கப்பட்டிருக்கிறார். செயல் தலைவராக இருப்பவர்தான் அடுத்தது தலைவராக இருக்க முடியும் என்பது பாஜகவின் எழுதப்படாத விதியாகவும் இருக்கிறது. ஏற்கனவே JP Nadda அவர்கள் அப்படிதான் நியமிக்கப்பட்டார். அமித்ஷா அவர்கள் தலைவராக இருந்தபோது JP Nadda அவர்கள் செயல் தலைவராக பணியாற்றினார். தொடர்ந்து தலைவராக நியமிக்கப்பட்டார். அதே நடைமுறைதான் இவருக்கும் பொருந்தும். அதைதான் வருங்காலங்களில் பாஜக டெல்லி வட்டாரம் செய்யும் என்பதுதான் உண்மையும் கூட. 45 வயதில் ஒரு கட்சியை ஆளப்போகும் நிதின் நபீன் அவர்களின் பயணம் சிறக்கட்டும், சிறப்பாக அமையட்டும். பாஜக காலூன்ற முடியாத இருக்கக்கூடிய தென் மாநிலங்களில் இருக்கும் ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா உட்பட ஒரு சில மாநிலங்களில் அவரது வியூகம் எடுபடுமா என்பது வரக்கூடிய நாட்களில் தெரியும். ஏனென்றால் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மே மாதம் கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், அசாம் உட்பட 5 மாநிலங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. இந்த 5 மாநில தேர்தல்களிலும் நிதின் அவர்களின் பங்கு எப்படி இருக்கிறது, என்னவாக இருக்க போகிறது என்பது வரக்கூடிய நாட்களில்தான் தெரியும். பீகார் அமைச்சராக பணியாற்றும் போது அவரது முடிவு டெல்லி மேலிடம் மதித்தது. அவரது முடிவுக்கு டெல்லி மேலிடம் அனுமதிக்குமா, அவரது விருப்பம் போல செயல்படுவாரா என்பது 1000 கேள்விகளை தான் எழுப்புகிறது.
அவர் கடந்த காலங்களில் இளைஞரணியின் தேசிய பொதுச் செயலாளராக பணியாற்றியிருக்கிறார். பீகார் மாநிலத்தின் இளைஞரணி தலைவராக பணியாற்றியிருக்கிறார். பல்வேறு கட்ட பொறுப்புகளில் பயணித்து இன்று தேசிய செயல் தலைவராக வந்திருக்கிறார் நிதின் அவர்கள். பீகாரில் ஆளுமை மிக்க தலைவராக அறியப்படக்கூடிய நிதின் அவர்கள் தேசிய அரசியலில் அவரது ஆளுமை எடுபடுமா என்பது வரக்கூடிய தேர்தல் முடிவுகள், அவரது வியூகங்கள், அவரது செயல்பாடுகளே அமையும். அவரது முக்கிய முடிவுகள் எடுக்கும் விதமே அவரது ஆளுமையை பிரதிபலிக்கும். தன்னிச்சையாக முடிவெடுப்பாரா என்பது பாஜக மேலிட தலைவர்களுக்கே வெளிச்சமும் கூட. நீண்ட நாள் சர்ச்சைகளுக்கு பாஜக இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. நிதின் அவர்களின் பயணம் சிறக்கட்டும். பாஜகவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லட்டும். நன்றி.